உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பொதுவாகவே குல வழக்கப்படி குலதெய்வ வழிபாடு அல்லது கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான பல்வேறு வழிபாடுகள் இருந்தால் கூட உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அதாவது ஒருவருடைய நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நட்சத்திரப்படி வழிபட வேண்டிய தெய்வங்களை தொடர்ந்து பார்த்து வந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவாதிரை நட்சத்திரம். அதாவது இருக்கிற 27 நட்சத்திரங்கள்ல 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திரு அப்படிங்கிற அடைமொழி இருந்துட்டு இருக்குது. ஒன்று திருவோணம், இன்னொன்று திருவாதிரை. ஒரு மனுஷாளுக்கு சாதாரண மனுஷால சாதாரணமாக கூப்பிட்டுட்டு இருந்தால் கூட, அதாவது மதிப்புமிக்க ஒரு மனுஷால திரு அப்படிங்கிற அடைமொழி பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதே மாதிரி நட்சத்திரங்கள்ல திரு அப்படிங்கிற அடைமொழி இந்த திருவாதிரைக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. பொதுவாகவே திருவாதிரையில பிறந்தவங்க அடுத்தவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய, அடுத்தவர்களை உருவாக்கி காட்டக்கூடிய, நடக்க தெரியாத மனுஷால கூட நடிக்க வச்சு அவங்க உலகத்துல அதாவது பிரபல்யமாக்கக்கூடிய தகுதி இந்த திருவாதிரைக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, ஊருக்கு நல்ல மரம் வீட்டுக்கு பீத்த மரம் சொல்லுவாங்க. அதாவது ஊருக்காக உழைக்கக்கூடிய ஒரு தகுதி திருவாதிரைக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்கு உழைக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. தன்னுடைய குடும்பத்தை விட மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னா, மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா இவங்க இஷ்டப்பட்டு இவங்க கஷ்டத்தை பார்க்காம அவர்களுக்கு உதவக்கூடிய தகுதி இந்த திருவாதிரைக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான நட்சத்திர ரீதியான உண்மை. அந்த மாதிரியான திருவாதிரையில பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சொல்வாக்கு அப்படிங்கிற விஷயத்துல செல்வாக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு திருவாதிரைக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான திருவாதிரையில் பிறந்த நீங்க பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட திருவாதிரையில் பிறந்தவங்க எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டுருப்பீங்க, எத்தனையோ விக்கிரகத்தை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ வேண்டுதல் அல்லது பிரார்த்தனை அல்லது விரதம் இருந்திருப்பீங்க. இவ்வளவுக்கும் கிடைக்காத ஒரு நன்மை சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா திருவாதிரையில் பிறந்த நீங்க திரு அப்படிங்கிற அடைமொழிக்கு சொந்தக்காரராக இந்த உலகத்துல சாதாரண மனுஷனா இல்லாம சாதனை புரிய மனுஷாலா வாழ வேண்டும் அப்படின்னா அதற்கு திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாட்கள்ல, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை வரக்கூடிய அந்த நாட்கள்ல சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும்.
திருவாதிரை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பிரதோஷ நாட்களில் சிவ வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சிவராத்திரி வரக்கூடிய நாட்கள்லையும் சிவபெருமானுடைய வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். சனிக்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய உதய நேரத்தில் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதிரியான பிரதோஷ நாட்களில் அல்லது சிவராத்திரி திருநாட்களில் அல்லது பொதுவாகவே சனி ஞாயிறு சம்பந்தப்பட்ட கிழமைகளில் வார நாட்களில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில காலையில சூரிய உதய நேரத்தில் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்கிறோம். இதுவெல்லாம் உங்களுக்கு சரியான வாய்ப்பாக அமையல அப்படிங்கிற பட்சத்தில் பொதுவாகவே எந்த நாளாக இருந்தாலும், எந்த கிழமையாக இருந்தாலும், எந்த தேதியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில், அதாவது அந்தி நேரத்தில் நந்தி பகவானை உங்களுடைய பொந்தி அப்படிங்கிற மனசில் நினைச்சு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது ஏக்கங்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை, பெரிய பெரிய கவலைகளுக்கு கூட அதை விட பெரிய பெரிய ஒரு சன்மானம் கொடுக்கக்கூடிய, பெரிய பெரிய தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய மார்க்கங்கள் கிடைக்கக்கூடிய, உலகத்தில் வாழ்ந்தோம் அப்படிங்கிறத விட மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழக்கூடிய மிகப்பெரிய தகுதியை அப்பட்டமாக கொடுக்கக்கூடிய வழிபாடு இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது. சிவபெருமானை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அருள் கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட நிகழ்ச்சியில சொன்ன இந்தந்த தேதிகளில், இந்தந்த மாதிரியான நாட்களில், இந்தந்த மாதிரியான பிரதோஷ நேரங்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெறுமனே அருள் அப்படிங்கிறத விட உங்களுடைய வேண்டுதலுக்கு உண்டான மிகப்பெரிய வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாதிரையில் பிறந்த நீங்க அனுபவிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.